நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கும் வேத வாக்கியம் யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். யோவான் பதினான்கு இருபத்தி மூன்று. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். My Father will love him. ஒருவன் என் மீது அன்பு வைத்தால் என் பிதா அவன் மீது அன்பாயிருப்பார் என்று இயேசு சொன்னார். நம் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருக்கும் நம் அருள்நாதரை கும்பிட வந்திருக்கிறோம், அவரை போற்ற வந்திருக்கிறோம், அவரை ஸ்தோத்தரிக்க வந்திருக்கிறோம். அவருடைய அன்பு எப்படிப்பட்டது? உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே வேதம் கூறுகிறது, அன்பு மரணத்தை போல வலியது. Love is as strong as death. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று எட்டு கூறுகிறது, அன்பு ஒரு காலம் அழியாது, ஒரு காலம் அழியாது. இதற்காக அவர் இந்த உலகத்திற்கு வந்து தம்முடைய சரீரத்தையே விதைத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு ஆறு பத்தொன்பது இந்த வசனங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது நம் சரீரத்தை அவர் தமது ஆலயமாக மாற்றும்படியாக அவர் வாஞ்சிக்கிறார். என் பிள்ளைகளுடைய சரீரம் வெறும் மனுஷிக சரீரமாக மட்டும் இருக்கக்கூடாது, என்னுடைய ஆலயமாக மாற வேண்டும். அப்பொழுது அவர்களுடைய சரீரத்திற்குள் நானும் என் பிதாவும் ஆவியானவரும் வந்து தங்குவோம் என்று சொல்லி அவர் தமது சரீரத்தை நமக்கு பலியாக, நம் சரீரம் தேவனுடைய ஆலயமாக, பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக மாறும்படியாக அவர் விதைத்தார். சரீரத்தை மட்டுமல்ல, நம் ஆவியும் அவர் ஆட்கொண்டு அவரோடு எப்பொழுதும் இருக்கும்படியாக நம்மையே நினைத்து கொண்டிருக்கிறார். நமக்கு அன்பு காட்டுகிறார். வேதத்தை வாசித்து பாருங்கள். பிரசங்கி பன்னிரண்டு ஏழு கூறுகிறது, இயேசுவின் சரீரம் மரணத்தை சந்தித்தவுடன் அவருடைய ஆவி பரலோகத்திற்கு போயிருக்க வேண்டும். ஆனால் ஒன்று பேதுரு மூன்று பதினெட்டு பத்தொன்பது இருபதை வாசித்து பாருங்கள். இயேசுவின் ஆவி நேரடியாக பரலோகம் போகவில்லை, மாறாக பாதாளத்திற்கு சென்றது.
ஒவ்வொரு மனுஷனுடைய ஆத்துமாவையும் சந்திக்க போனது, மனுஷியுடைய ஆத்துமாவையும் சந்திக்க போனது. நோவா காலத்தின் போது இருந்த அந்த ஆத்துமாக்கள் கெட்டு போகாதபடிக்கு அவைகளுக்கு அறிவிக்கும்படியாக சென்றார். பரலோகம் போய் கம்பீரமாக அவர் இருந்திருக்கலாம். அவர் சொன்னார், நான் பரலோகம் போகும் முன்பதாக இந்த ஆத்துமாக்களை நான் பாதாளத்திலிருந்து காப்பாற்றட்டும். Let me save these souls from the depths of destruction. பிசாசு பிடித்து வைத்திருக்கிறான் இந்த ஆத்துமாக்கள் தேவனோடு இணையாதபடிக்கு. ஆனால் நான் போய் அவர்களை விடுவிக்கட்டும், நான் போய் அவர்களை விடுவிக்கட்டும், நான் போய் அவர்களை விடுவிக்கட்டும். எபேசியர் நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களிலே வேதம் கூறுகிறது, உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார். சிலுவையில் அவர் ஏறி, அதுதான் உன்னத பர்வதம். அவர் சம்பாதித்த அவருடைய ரட்சிப்பை கொடுப்பதற்கு பரலோகத்திற்கு போகாமல் அவருடைய ஆவி பாதாளத்திற்கு சென்றது. அவர்கள் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்தது, ஒவ்வொருவரையும் விடுதலை செய்தது. எவ்வளவு அன்பு! ஒரு ஆத்துமா கூட கெட்டு போகக்கூடாது, அழிந்து போகக்கூடாது என்று மிகுந்த தாகத்தோடு மிகுந்த அன்போடு இயேசு பாதாளத்திற்கு வெற்றியை சம்பாதித்த பிறகு சென்றார். யாராவது வேர்ல்ட் கப் வின் பண்ணவுடன், விம்பிள்டன் வின் பண்ணவுடன், இன்னும் ஒலிம்பிக் ரெக்கார்ட் செட் பண்ண பிறகு பாதாளத்திற்கு போவார்களா? எல்லாரும் விக்டரி மார்ச்சில் தான் போவார்கள். எல்லாரும் ஹேல் ஹேல் என்று சொல்லும்படியாக எல்லாருக்கும் முன்பதாக தோன்றுவார்கள். ஆனால் ஆண்டவரோ காணாமல் போனார், பாதாளத்திற்கு சென்றார். அன்பு, அன்பு, அன்பு. உங்கள் ஆத்துமாவும் இன்று பாதாளத்தில் இருக்கக்கூடும். அதை உயிர்ப்பிக்க ஆண்டவர் தேடி வருகிறார். It is never too late. It is never too late. Come to Jesus. இயேசுவினிடம் வாருங்கள். இயேசு உங்களை அழைக்கிறார். உன் ஆத்துமா கெட்டு போகக்கூடாது என்று சொல்லி நீ இருக்கும் பாதாளத்திற்குள் இறங்கி வந்திருக்கிறார். உன்னை உயிர்ப்பித்து உனக்கு வரங்களை கொடுத்து பரலோகத்திற்கு கொண்டு செல்லும்படியாக இயேசு உங்கள் மீது அன்பாயிருக்கிறார். மீண்டும் இன்றைய தியான வசனத்தை வாசித்து முடிக்கிறேன். யோவான் பதினான்கு இருபத்தி மூன்று. ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆத்துமா பரலோகம் போகிறது, சரீரம் பூமிக்கு செல்லுகிறது. இந்த நம்பிக்கையை கொடுக்க ஆண்டவர் நம் மீது நினைவாய் இருக்கிறார். நம் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அவருக்குள் வைத்திருக்கும்படியாக அவர் நினைவாய் இருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய பாக்கியம். நாம் யாவரும் ஆண்டவர் இந்த கிருபை நமக்கு தரும்படி ஒரு வினாடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்களை மிகவும் நேசிக்கும் எங்கள் அன்பு தகப்பனே, உமது பாதத்திலே விழுகிறோம் அப்பா. ஆண்டவனே, உமது அன்பிற்காக நன்றி, நன்றி, நன்றி இயேசுப்பா. அந்த அன்பிற்கு தகுதியுள்ளவர்களாக எங்களை இந்த காலை வேளையிலே மாற்றும் அப்பா. எங்களுக்கு தகுதியே இருக்காது, ஆனாலும் அப்பா நாங்கள் உமது அன்பின் இருதயத்தை சுமந்து கொண்டு சுவாமி உம்மை பரிசுத்தத்தோடும் சுவாமி, நன்றியோடும் சுவாமி, விசுவாசத்தோடும் சுவாமி, பக்தியோடும் சுமக்க எங்களுக்கு அருள் புரியும் அப்பா, அருள் புரியும். அதற்கு இந்த காலை வேளையிலே உமது பரிசுத்த ஆவியினாலும் உமது இரத்தத்தினாலும் ஒரு முறை எங்களை கழுவியருளும் ஏசப்பா, கழுவியருளும். எல்லா துக்கமும் நீங்கட்டும், எல்லா சஞ்சலமும் நீங்கட்டும், பின்வாங்குதல் நீங்கட்டும், சோர்வுகள் நீங்கட்டும். உமது அன்பினால் உமது ஜீவன் எங்களை நிரப்பட்டும் சுவாமி, நிரப்பட்டும் சுவாமி. திரும்பவும் நாங்கள் உமது மகிமையை அனுபவிக்க உம்மோடு இணைய இந்த காலை வேளையிலே எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆட்கொள்ளும் சுவாமி. பரிசுத்த ஆவியானவரை ஆட்கொள்ளும் ஏசப்பா, ஆட்கொள்ளும். உமது தெய்வீக சந்தோஷம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். என்னை நேசிக்கும் என் தகப்பன் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் சாமி, நிரப்பட்டும். அது நிமித்தம் எல்லா சஞ்சலங்களும் நீங்கட்டும், நோய்கள் நீங்கட்டும், விடுதலை உண்டாகட்டும், ஆசீர்வாதமும் செழிப்பும் அருள் மீது இறங்கட்டும், செய்வதெல்லாம் வாய்க்கட்டும், எல்லாம் சமாதானமும் சந்தோஷமாக இருக்கட்டும், பெருக்கம் உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பயபக்தியோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.